ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவ பக்தியுள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு பெண்கள் தங்களை அலங்கரிப்பதற்கு விலையேற பெற்ற ஆடைகளையும் அழகு சாதனங்களையும் பயன்படுத்துவதற்கு பதிலாக நற்கிரியைகளினால் தங்களை அலங்கரிக்க வேண்டுமென்று புத்தியும் ஆலோசனையும் சொல்லுகிறார். இன்று நம்மில் அநேகர் வெளித்தோற்றத்தை விசேஷமாக காட்டிக்கொள்ள அதிகமாக முயற்சிக்கின்றார்கள். ஆனால் உள்ளான இருதயத்தில் மோசமான நிலையில் இருப்பதை அவர்கள் உணர்வதில்லை. ஒருவருடைய உண்மையான அழகை அவரவருடைய இருதயம்தான் பிரதிபலிக்க வேண்டும். அன்பு, தாழ்மை, உண்மை, ஒழுக்கம், அமைதி என உயர்ந்த பண்புகளின் வழியாகவே நம்மை பிரதிபலிக்க முயற்சிக்க வேண்டும். அதே சமயம் கர்த்தருடைய ஆவியானவரால் தான் ஒருவருடைய உள்ளான இருதயத்தின் அழகற்ற நிலையை மாற்றி தெய்வீக அழகை தர முடியும் என்பதை புரிந்து கொண்டு நம்மை அவரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். அதே சமயம் நம்முடைய வெளித்தோற்றம் நன்றாக இருப்பது தவறல்ல. ஆனால் நாம் வாழும் வாழ்க்கையின் அழகுதான் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். மேலும் நாம் பரிசுத்தமாயும் நற்கிரியைகளினாலும் நம்மை அலங்கரிக்கும் போது நாமும் நம்முடைய வாழ்க்கையும் மேன்மேலும் அழகாய் மாறும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.